லைசன்ஸ் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா வண்டியில ஒரு முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் பிளேட் மட்டும் தான் இல்ல. அதுக்கு டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஐநூறு ரூபா தான் போடணும். ஆனா அவங்க மாத்தி போட்டேன்னு அவங்களே சொல்றாங்க. ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார்.
இல்ல மாத்தி போடு.
டெலீட் பண்ணலாம் அவங்க நினைச்சா.
ஏ இல்ல தம்பி, இங்க நீ மாத்திலாம் போடல.
மாத்தி போட்டீங்க தானே,
நீ நான் காட்டாதுக்கு இந்த இன்சூரன்ஸ் இல்லாத இருக்குதா?
அது எப்படி சார்? நீங்க ரீ இங்க பாருங்க, ரீ மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா என்ன சார்?
நீ ஓட்ட. நான் மாத்தி மாத்திலாம் ஒன்றும் சொல்லல.
கண்ணு முன்னாடி லைசன்ஸை காமிச்சிட்டேன்.
லைசன்ஸ் மட்டும் தான் காமிச்சேன், ஆர்சி புக்கு காமிக்கல.
இப்ப தானே சார் காமிச்சேன் ஆர்சி புக்கு.
இப்பதான் நீ காமிக்க, அப்பமா காமிக்கல. ஆர்சி புக்கு தான் காமிச்சது.
இது என்ன சார்?
ஒரிஜினல் என்கிட்ட காமிச்சியா?
நீங்க வந்து
இதுல போட்ட பிறகு ஒண்ணும் செய்ய முடியாது.
சார் ஆயிரம் ரூபா சார், மூவாயிரம் ரூபா வர்றது நாலாயிரம் ரூபா இருக்கு சார்.
ஏன் நீ கெட்டாம இருப்பா? உன்னை யார் கெட்ட சொல்றா? சொன்னா கேட்கணும். இல்லாட்டினா இப்ப அதுக்கும் சேர்த்து போட்டு விட்டா நீ மத்த நான் பேஸ் பண்ணிக்கிறோம்.
சரி சார் விடுங்க, அதுவே இருக்கட்டும். அப்போ
Not allowed licence வந்து பத்தாயிரம் ரூபா ஃபைனு.
லைசன்ஸ் எல்லாம் இருக்கு சார்.
இல்லை இல்லை, சொல்லுத சொல்லுதேன் அவங்ககிட்ட
ஆ ஆ
இல்ல பத்தாயிரம் பையன் இப்போ
பத்தாயிரம் ரூபா ஃபைனு. இது
இப்போ இவங்க போட்ட
நீ
வந்து இப்போ.
ரீசன் வந்து லைசன்ஸ் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா வண்டியில ஒரு முன்னாடி இருக்கிற அந்த நம்பர் பிளேட் மட்டும்தான் இல்ல. அதுக்கு டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் ஐநூறு ரூபா தான் போடணும். ஆனா அவங்க மாத்தி போட்டேன்னு அவங்களே சொல்றாங்க.
ஏன் அதுக்கு எதுக்கு?
ஆனா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க சார்.
இல்ல மாத்தி போடுது.
டெலீட் பண்ணலாம் அவங்க நினைச்சா.
ஏ இல்ல தம்பி, டெல்லி எப்படி பண்ண முடியுங்க?
நீங்க நீங்க அது உங்க தப்பு தானே சார்.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன் தம்பி. இல்ல இல்ல இந்த நீ மாத்திலாம் போடல.
நீங்க மாத்தி போட்டீங்க தானே,
நீ நான் காட்டாதுக்கு இந்த இன்சூரன்ஸ் இல்லாத இருக்குதா?
அது எப்படி சார்? நீங்க ரீ இங்க பாருங்க, ரீ ரீசன் வந்து நீங்க வந்து not production driving licence போடுறீங்க.
நீ ஓட்ட. நான் சொல்றேன் கேளு தம்பி,
நான் உங்க கண்ணு முன்னாடி லைசன்ஸை காமிச்சிட்டேன்.
லைசன்ஸ் மட்டும் தான் காமிச்சேன், ஆர்சி புக்கு காமிக்கல.
இப்ப தானே சார் காமிச்சேன் ஆர்சி புக்கு.
இப்பதான் நீ காமிக்க, அப்பமா காமிக்கல. ஆர்சி புக்கு தான் காமிச்சது.
இது என்ன சார்?
நீ இன்னும் மேலும் கொண்டு இன்னொரு நம்பர் பிளேட் போட்டா தான் செய்ய வேண்டியிருக்கும். நீ எங்கனாலும் போய் பாரு. என்கிட்ட காமிக்காம நீ என்கிட்ட காமிக்கல. நீ ஒரிஜினலா காமிக்கல.
சார் நீங்க வந்து சார் நான் நீங்க வந்து என்கிட்ட போட்டிருக்க ரீசன் வந்து நீங்க நம்பர் பிளேட் இல்லைன்னு தான் சொன்னீங்க.
நீ ஒரிஜினலா என்கிட்ட காமிச்சியா?
இப்ப மாத்துறீங்களா சார்? என்ன சார் இது நியாயம்
நம்பர் நான் சொல்லுங்களே, இதுல போட்ட பிறகு ஒண்ணும் செய்ய முடியாது.
சார்? ஆயிரம் ரூபா சார், மூவாயிரம் ரூபா வர்றது நாலாயிரம் ரூபா இருக்கு சார்.
ஏன் நீ கெட்டாம இருப்பா? உன்னை யார் கெட்ட சொல்றா?
சார் அதுக்குன்னு நாலாயிரம் ரூபா இருக்க முடியுமா? விற்கும் போது அந்த ரூபாயை கழிச்சிட்டு தான் சார் இது பண்ணுவாங்க.
உன்னை யார் இது பண்ண சொல்றா? நீ இப்போ சொன்னா கேட்கணும். இல்லாட்டினா இப்ப அதுக்கும் சேர்த்து போட்டு விட்டா நீ மத்த நான் பேஸ் பண்ணிக்கிறோம்.
சரி சார் விடுங்க, அதுவே இருக்கட்டும். அப்போ சார் கேட்டதுக்கு நீங்க வந்து
கேட்கறதுனால சொல்லு இது பண்ற. நான் இப்ப ஏன் தவறு இருந்தா கூட நீ not producing போட்டு நீ சொல்றீங்களே, இப்ப நான் ஒண்ணும் இது பண்ணல. இப்போ உனக்கு வந்து ஏற்கனவே கண்டம் போட போய் தான் அது டபுளா விழுந்திருக்கு. நான் கூட அதை பார்க்க
ஏன் சார் ஆன் the ஸ்பாட்ல நீங்க போடுறது தான் சார். அது என்ன ரீசனோ அதை தான் சார் போட முடியும். மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா என்ன சார்?
நான் மாத்தி மாத்திலாம் ஒன்றும் சொல்லல.
எந்த ஐநூறுரூவா
இல்ல இல்ல உனக்கு ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கு, அதனால தான் இது ட்ரிபிள் ஆயிட்டு ஐநூறுரூவா தான் நம்பரு.
சார்? அது வந்து லைசன்ஸ் இல்லைன்னு தான் சார்.
சொல்லு கேளுமா, நான் ஐநூறுரூவா நான் சொல்றேன் கேளு பிரதர்.
ஆ
ஐநூறுரூவா நினைச்சுதான் நம்ம போட்டது. ஐநூறுரூவா நீ கெட்டாம இருக்கனால அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா விழுந்துட்டு.
ஓ நீங்க வந்து லைசன்ஸுக்கு பதிலாக நம்பர் பிளேட்டுக்கு பதிலாக லைசன்ஸ் போட்டீங்களோ?
Not ப்ரொடியூசர்னு போட்டிருக்கு தம்பி, அது ஐநூறுரூவா தான் விழும்.